Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
எப்படி நாம இயற்கையோட இணைந்திருக்கலாம், ஏன் இருக்கணும், அது போல இயற்கையோட இருக்கிறதுனால நமக்குள்ள என்னெல்லாம் மாற்றங்கள் வரும் என்றதுதான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ரிவர்ல நம்ம குளிக்க போனா அந்த நீர் வந்து எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கும். ஒரு மரத்தை வந்து நம்ம டச் பண்ணா அந்த ரஃப்பா இருக்கிற அந்த டெக்ஸ்சரா இருக்கட்டும், மண்ணு வந்து எவ்வளவு நைஸா இருக்கும் அந்த டெக்ஸ்சர், அது மாதிரி ஒன்னொன்னு நம்ம டச் பண்ணி கூட ஃபீல் பண்ணணும். நம்ம வந்து இயற்கையோட வாழாம இருக்கும் போதுதான் கஷ்டமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா இயற்கையோட நம்ம இணைந்திருக்கும் போது ரொம்ப சிம்பிளிசிட்டினா என்னன்னு நமக்கு புரியும். சிம்பிளா எப்படி வாழ்றது அப்படின்னு நமக்கு புரியும். ஸோ எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டாவும் இருக்கும். ஏன்னா அது பர்ஃபெக்டா செயல்பட்டுட்டே இருக்கும். அண்ட் அது பர்ஃபெக்டாவும் இருக்காது அப்படின்றது. யாரெல்லாம் அதுகிட்ட வராங்க, எப்பேற்பட்டவங்க, எதுக்காக வராங்க, என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள இயற்கை கவனிச்சுட்டே இருக்கும். அதனால நம்ம ரொம்ப அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம தலைப்பு வந்து இயற்கையோட இணைந்திருக்கணும். எப்படி நாம இயற்கையோட இணைந்திருக்கலாம், ஏன் இருக்கணும், அது போல இயற்கையோட இருக்கிறதுனால நமக்குள்ள என்னெல்லாம் மாற்றங்கள் வரும் என்றதுதான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சோ இயற்கையோட நாம சேர்ந்து பயணம் செய்யும் போது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனா நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா இயற்கைக்கு மாறாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ அந்த மாதிரி வாழ்றதுனால நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் நாம உருவாக்கிட்டே இருக்கிறோம். இந்த உலகத்துல அதிகமாக இயற்கை தான் இருக்கு. அந்த இயற்கை உலகத்தோட நாம வந்து எப்பவுமே ஒரு கனெக்ஷன் வச்சுட்டே இருக்கணும். செடிகள் மரங்கள் இருக்கிற இடத்துல நாம வந்து நேரத்தை டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அண்ட் அந்த இயற்கை வந்து பார்த்து ரசிச்சுட்டே இருக்கணும். இயற்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம ட்ரை பண்ணணும். இந்த எல்லாமே தான் இந்த இயற்கையோட இணைந்திருக்கிறது என்ற விஷயத்துக்கு பொருள். நாம வெறும்னே அந்த இயற்கையில வாக்கிங் பண்ணலாம், காடுகளுக்கு போயிட்டு அங்க நாம வந்து ட்ரெக்கிங்ஸ் பண்றது. ஸோ அது வரைக்கும் கூட எல்லாமே இயற்கையோட இணைந்திருக்கிறது. ஸோ அந்த ட்ரெக்கிங்ஸ் போகும்போது கூட நிறைய வந்து நாம கத்துக்கலாம், நிறைய விஷயங்கள் நாம புரிஞ்சுக்கலாம். நம்ம ஐம்புலங்களோட நாம வந்து இயற்கையோட கனெக்ட் ஆகலாம். அப்படின்னா நம்ம வந்து அந்த பறவைகள், அந்த விலங்குகளை எல்லாம் பார்த்து ரசிக்கணும். அது எவ்வளவு அழகா வந்து தன்னோட வாழ்க்கை இயல்பாக வாழ்ந்துட்டே இருக்கும். எப்பவுமே நாம வந்து இயற்கையில இருக்கிற அந்த விலங்குகளை ஆகட்டும் இல்ல பறவைகள் ஆகட்டும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பறவைகளோட சத்தங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறமா நீர் ஓட்டம் என்ற அந்த சத்தங்களா இருக்கட்டும், அந்த காஞ்ச இலை வந்து கொடுக்குற அந்த சத்தங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி இயற்கையில எத்தனையோ அற்புதமான அந்த சத்தங்கள் எல்லாம் நாம கேட்டு ரசிக்கணும். நம்ம இந்த பிஸி ஷெட்யூல்ல இருந்துட்டு இந்த சிட்டி லைஃப்ல வாழ்ந்துட்டு இதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப தூரம் ஆயிட்டே இருக்கிறோம். அதே போல இயற்கையில ரொம்ப அழகான வாசனைகள் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல்ஸ்ன்றது இருக்கும். ஸோ பூக்கள்ல வர அந்த ஸ்மெல்ஸா இருக்கட்டும், மழை வரத்துக்கு முன்னாடி அந்த மண்ணோட வாசனையா இருக்கட்டும், எவ்வளவு அழகா இருக்கும். அதெல்லாம் நாம வந்து ஃபீல் பண்ணி ரசிக்கணும். ஒரு ரிவர்ல நம்ம குளிக்க போனா அந்த நீர் வந்து எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கும். ஒரு மரத்தை வந்து நம்ம டச் பண்ண அந்த ரஃப்பா இருக்கிற அந்த டெக்ஸ்சரா இருக்கட்டும், மண்ணு வந்து எவ்வளவு நைஸா இருக்கும் அந்த டெக்ஸ்சர், அது மாதிரி ஒன்னொன்னு நம்ம டச் பண்ணி கூட ஃபீல் பண்ணணும். அதே போல இது வந்து ஐம்புலங்களால நாம செய்யற செயல்கள். அதுக்கப்புறமா நாம வந்து சில ஆக்டிவிட்டிஸோட நாம செயல்கள் செய்யறதோட நம்ம கனெக்டா இருக்கலாம் அந்த இயற்கையோட. எப்படின்னா நம்ம கார்டனிங் பண்ணும்போது இல்ல பறவைகளை பார்த்துட்டு அதன் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், இது எங்க இருந்து வந்தது, எத்தனை நாள் இங்க தங்குது, எந்த கிளைமேட்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து நம்ம அதை வந்து இதை பண்றது. அதுக்கப்புறமா போட்டோகிராஃபி நிறைய பேருக்கு ஒரு பேஷனா இருக்கும். அப்போ கூட அவங்க வந்து நிறைய இயற்கையில போய் தான் அந்த இதெல்லாம் படங்கள் எல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. அதே போல பெயிண்டிங் பண்றவங்க, அந்த ஆர்ட் அண்ட் கிரியேட்டிவ் பண்றவங்க கூட அந்த இயற்கை பாக்குற விதமே வித்தியாசமா இருக்கும். அதே போல நாம வந்து இயற்கை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நிறைய வாலண்டியர் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். இது எல்லாத்தையும் மூலியமா கூட நம்ம இயற்கையோட கனெக்டடா இருக்கலாம். நாம எப்பவுமே இயற்கையை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ அது அந்த அதனோட அழகு, அதனோட டைமிங்கு எல்லாமே நாம வந்து மதிக்கணும். ஏன்னா இயற்கை வந்து தன்னோட செயலை வந்து நாம அக்செப்ட் பண்ணாம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்போம். ஏன் இயற்கை வந்து இப்போ ஏன் வெயில் வருது, இப்போ ஏன் மழை வருது, நாம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா இயற்கை தன்னோட செயல் வந்து கரெக்டா செஞ்சுட்டே இருக்கும். அதை வந்து நாம மதிக்கணும். சோ நாம வந்து இயற்கை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், படிக்கணும். எந்த இடத்துல எந்த மாதிரியான கிளைமேட் சுச்சுவேஷன்ஸ் இருக்கும், எந்த மாதிரியான மரங்கள் வரும், எந்த மாதிரியான பூமி இருக்கும், எதனால இந்த இயற்கை வந்து இங்க டிஸ்டர்ப் ஆகுது, அது போல நாம வந்து அந்த இயற்கை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போதான் வந்து இயற்கை காப்பாற்ற முடியும். அதே போல மைண்ட்ஃபுல்னஸ். ஸோ நாம எப்பவுமே ஒரு மைண்ட்ஃபுல்னஸை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ நாம வந்து நேரத்தை ஒதுக்கி இந்த இயற்கை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு அது எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் இல்லாம இயற்கை வந்து அழகா நாம வந்து அப்சர்வ் பண்ணிட்டு மைண்ட்ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கணும். இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்றதுனால நிறைய பாதிப்பு ஏற்படுறது. அதே போல நாம வந்து நம்மளோட எண்ணங்களால நிறைய நம்ம இயற்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறோம். அதுவும் இல்லாம அசைவம் சாப்பிடுறது என்றது இயற்கைக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது, இயற்கைக்கு எதெல்லாம் மாறாக நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் நாம குறைக்கிறது கூட நம்ம இயற்கையோட இணைந்திருக்கிற ஒரு ஆக்டிவிட்டி தான். சோ எப்பவுமே இயற்கை நமக்கு என்ன கொடுக்கறது அப்படின்றது பார்க்காம நாம இயற்கைக்காக என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் என்றது கூட நாம பார்க்கணும். நமக்குள்ள எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டு நிறைய அனுபவங்களை பெறலாம். நமக்கே தெரியாம ஒரு அற்புதமான சந்தோஷம் நமக்குள்ள இருந்து வரும். நம்ம எவ்வளவு தியானம் பண்ணிட்டு இருக்கிறோம், எத்தனை இடங்களுக்கு நம்ம சுத்திட்டு இருக்கிறோம், அமைதி வேணும், மன அமைதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். வெறும்னே அந்த இயற்கையோட கனெக்ட் ஆயிட்டு இருந்தா போதும், நமக்கு தேவையான அந்த அமைதி கிடைச்சிடும், அந்த மகிழ்ச்சி என்றது கிடைச்சிடும், கிரியேட்டிவிட்டி, கான்சென்ட்ரேஷன் என்றது நமக்குள்ள அதிகமாகும். ஏன்னா இயற்கையோட நம்ம இணைந்திருக்கும் போது. சோ இத்தனை பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கிறது. நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்துல 4 ஆரோக்கியம்: உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், சமூக ஆரோக்கியம், ஆன்மீக ஆரோக்கியம். இந்த 4 ஆரோக்கியத்துல நாம அதிக நேரம் எடுக்க வேண்டியது மன ஆரோக்கியத்துக்காக. சோ இந்த மன ஆரோக்கியம் மட்டும் நல்லா இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், சமூக ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், அண்ட் ஆன்மீக ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், ஸ்பிரிச்சுவல் ஹெல்த்தும் நல்லா இருக்கும். ஆனா நம்ம மன ஆரோக்கியத்தை நாம கேர் எடுத்துக்கணும். அந்த மன ஆரோக்கியத்தை நாம இயற்கையோட இணைந்திருந்தா போதும், நமக்கு தனக்கு தானே கிடைச்சிடும். இயற்கை வந்து ஜஸ்ட் நம்ம சும்மா அப்படி பார்த்துட்டு வர வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. இயற்கை தான் நம்ம வீடு, இயற்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற உணர்த்தலோட நாம இருக்கணும். சோ ஒவ்வொரு வாட்டி நம்ம கனெக்ட் ஆகும்போது இயற்கைக்கு, சோ நமக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது அத்தனை மாற்றங்கள் நமக்குள்ள ஏற்பட்டிருக்கும். சோ நம்ம அவ்வளவு கொடுக்கறது இயற்கை நமக்கு. சுத்தமான காத்து பெறது, சுத்தமான நீர் பெறது எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. சோ அது நம்ம உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்பவே தேவை. இது வந்து நமக்கு இயற்கையில மட்டும்தான் கிடைக்கும். சோ அதனால நம்ம கனெக்டடா இருக்கோம். சோ இயற்கை கூட நம்ம இருக்கும்போது அது நமக்கு ஏதோ சொல்ல வருது அப்படின்னு தோணும். ஏன்னா அதுக்குள்ள அத்தனை சீக்ரெட்ஸ் இருக்கும். ஆனா நாம தான் வந்து புரிஞ்சுக்கிற ஒரு நிலைமையில நாம இருக்க மாட்டோம். நம்ம இயற்கையில இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பொறுமை என்றது. சோ எவ்வளவு பொறுமையா ஒரு சீசன் அப்புறம் ஒரு சீசன் வரும், பகல் அப்புறம் இரவு வரும். சோ அது அவசரப்படாது, பொறுமையா அது நடந்துட்டே இருக்கும் எல்லாமே. சோ எங்கேயுமே அவசரம் என்றது இருக்கவே இருக்காது இயற்கையில. ஆனா நேரத்துக்கு நேரம் அது கரெக்டா நடந்துட்டே இருக்கும். ஓடாது, அவசரப்படாது. ஐயோ நான் இப்ப போகணுமே அப்படின்னு சந்திரன் நினைக்காது, ஐயோ இப்போ நான் போகணுமேன்னு சூரியன் நினைக்காது. இயற்கையில எந்த ஒரு அவசரமும் இருக்காது. சோ நாம இயற்கையில நாம நடந்து போயிட்டே இருக்கும்போது நம்ம ஆன்மாக்கு எப்படி ஃபீல் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் திரும்பி என் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்படும் ஆன்மா. ஏன்னா நம்ம உடலோட நம்ம வீட்டுக்கு, நம்ம தங்கியிருக்கிற அந்த வீட்டுக்கு, நாலு செவத்துல இருக்கிற அந்த வீட்டுக்கு போகும்போது உடல் எவ்வளவு சந்தோஷப்படுமோ, இயற்கையில போகும்போது ஆன்மா வந்து என்னோட வீட்டுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவ்வளவு சந்தோஷப்படும். அதனால நமக்கு ஒரே ஒரு மாஸ்டர் போதும், ஒரே ஒரு ஆசான் போதும். நம்ம கத்துக்க வேண்டியது எல்லாமே நமக்கு இயற்கையே கத்து கொடுத்துடும். நம்ம வந்து இயற்கையோட வாழாம இருக்கும் போதுதான் கஷ்டமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா இயற்கையோட நம்ம இணைந்திருக்கும் போது ரொம்ப சிம்பிளிசிட்டினா என்னன்னு நமக்கு புரியும். சிம்பிளா எப்படி வாழ்றது அப்படின்னு நமக்கு புரியும். சோ இந்த பூமி நமக்கு சொந்தமானது கிடையாது. ஆனா நாம இந்த பூமிக்கு சொந்தமானவங்க. சோ நமக்கு எப்போ ஒரு கஷ்டம் இருந்தாலும் நம்ம இயற்கையில போகிட்டா அந்த வருத்தத்துல இருந்து நாம சீக்கிரமா வெளியே வந்துடலாம். சோ நாம உள்ளேயே உட்கார்ந்து நாலு சவத்துக்குள்ளேயே உட்கார்ந்து நான் அந்த வருத்தத்துல இருந்து நான் வெளியே வர முடியல அப்படின்னு நாம ஃபீல் பண்ண தேவையில்லை. இயற்கைக்கு போங்க, இயற்கைக்குள்ள போங்க, அந்த இயற்கை ரசிங்க, இயற்கை கனெக்ட் ஆகுங்க. ஸோ நம்ம அந்த வருத்தத்துல இருந்து டக்குன்னு வெளியே வந்துடலாம். அதே போல நான் இந்த இயற்கையில எந்த ஒரு வைஃபை இல்லைன்னா கூட நாம நிறைய விஷயங்களோட கனெக்ட் ஆகலாம். நம்ம வைஃபையோட கனெக்ட் ஆகிறத விட ரொம்ப அற்புதமா நம்ம கனெக்ட் ஆகலாம் இயற்கையில இருக்கும்போது. ஸோ நமக்கு வந்து டெலிபதி என்றது செயல்படும், டெலிவிஷன் என்றது செயல்படும், எல்லாமே இயற்கை மூலியமா நமக்கு எல்லாமே செயல்பட்டுடும். நம்ம இயற்கைய நிஜமாவே விரும்புனா எல்லா இடத்துலயுமே அந்த இயற்கை அழகு நாம பார்க்க முடியும். இயற்கை வந்து எப்பவுமே எல்லா விஷயங்களுமே பர்ஃபெக்டாவும் இருக்கும் அண்ட் பர்ஃபெக்டாவும் இருக்காது. ரெண்டு விஷயமே இங்க பொருத்தும். ஏன்னா இயற்கையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இலையும் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். அதே போல ஒரு செடியும் ஒரு செடியும் ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. அது மாங்காய் செடியா மாங்காய் மரமா இருக்கட்டும், ரெண்டு மாங்காய் மரமா இருந்தா கூட ஒரே மாதிரி இருக்காது, எல்லாமே வித்தியாசமா இருக்கும். சோ அது பர்ஃபெக்டா இருக்காது, இருந்தாலும் அது பர்ஃபெக்டா தான் இருக்கு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். சோ எப்பவுமே நாம எல்லா விஷயங்கள்ல பர்ஃபெக்டா இருக்கணும் நினைக்கிறது கூட ஒரு இம்பர்ஃபெக்ஷன் தான். அது இயற்கை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சோ அது எதுவுமே சமமா இல்லைன்னா கூட எல்லாமே ஹாப்பியா இருக்கு. சூரியன் வந்து சந்திரன் போல இல்லைன்னு நினைக்காது, சந்திரன் வந்து சூரியன் போல இல்லைன்னு நினைக்காது. சோ எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டாவும் இருக்கும். ஏன்னா அது பர்ஃபெக்டா செயல்பட்டுட்டே இருக்கும் அண்ட் அது பர்ஃபெக்டாவும் இருக்காது அப்படின்றது. ஸ்ப்ரிங் சீசன் வரும்போதெல்லாம் நமக்கு என்ன ஒரு ஞாபகப்படுத்தும்னா இப்போ நாம கொண்டாடணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு புது பூ பார்த்தாலும் ஒரு சின்ன இலசான இலை பார்த்தாலும் நமக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும். சோ வாழ்க்கை இருக்கிறது கொண்டாடுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சோ நம்ம வாழ்க்கையே கொண்டாடுறதுக்கு அப்படின்னு ஒரு ஞாபகம் படுத்தும். நமக்கு வெளிப்படுத்த சீக்ரெட்ஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா 1%ல 1000 மடங்கு தான் இயற்கை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் புரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. இயற்கையே தன்னை தான் வெளிப்படுத்தல. சோ அதுக்குள்ள அத்தனை சீக்ரெட்ஸ் இருக்கு. அதனால நாம இயற்கையோட இணைந்து இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு புரிஞ்சிக்க முடியும். இயற்கையோட இணைந்து இருக்கிறதுனா நம்மளோட இதய துடுப்பும் இயற்கையோட இதய துடுப்போட இணையணும். அப்போ இயற்கை நம்மள கைவிடவே விடாது. சோ நாம வந்து சிட்டிஸ்ல இருக்கும்போது நம்மளால இயற்கையில நெருங்கி இருக்க முடியாது. அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா கிட்டக்க இருக்கிற பார்க்ஸுக்கு போகணும். அதுக்கப்புறமா நம்ம விடிகாலையில நம்ம ஜன்னல்ல இருந்தோ இல்ல நம்ம மொட்டை மாடிக்கு போய் சூரியனை பார்க்கணும். தூரமா தெரியற அந்த மரங்களை பார்க்கணும். மழை வரும்போது காத்து வரும்போது ஜன்னல் கிட்ட இருந்து அதெல்லாம் ரசிக்கணும். பார்க்ஸ்ல கூட நமக்கு அந்த பசுமையான அந்த புல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த புல்லு மேல நடக்கணும். இயற்கையோட இணைந்து இருக்கும் போது 3 விதமான ஒரு புரிதல் என்றது வரும். முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இயற்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இயற்கை நம்மளை கவனிச்சுட்டு இருக்கு. நாம ஒரு சில நிமிஷங்களுக்காகவோ இல்ல ஒரு சில மணி நேரங்களுக்காகவோ அந்த இயற்கைக்குள்ள போயிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த இயற்கை நிரந்தரமாய் அங்கேயே நின்னு பார்த்துட்டு இருக்கு. யாரெல்லாம் அதுகிட்ட வராங்க, எப்பேற்பட்டவங்க, எதுக்காக வராங்க, என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள இயற்கை கவனிச்சுட்டே இருக்கும். அதனால நம்ம ரொம்ப விழிப்புணர்வோட இயற்கையில நாம இருக்கணும். இன்னொரு புரிதல் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம இயற்கையில ஒரு பாகம் அப்படின்னு நினைக்கும் போது நாம எப்படி நினைக்கணும்னா, இயற்கை வேற நான் வேற இல்ல, நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு புரிதல் வரும். ஏன் அந்த மாதிரி ஒரு புரிதல் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இயற்கையில வாழும் எல்லா உயிரினங்களோட நானும் ஒரு உயிர் தான். அதே காற்று தான் நானும் வாங்குறேன், அதே மூச்சு காற்று தான் நானும் வாங்குறேன். எக்கோசிஸ்டம்ல நாமளும் ஒரு பாகம்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும், ரொம்ப சக்தி கிடைக்கும். நாம இப்போ உடலோட இருக்கிறோம் இல்லையா, சோ இந்த உடல் செப்பரேட்டா நமக்கு தெரியறது. ஆனா ஒரு பானை இருக்கு, பானைக்குள்ள என்ன இருக்கும்? தண்ணி இல்லை அதுக்குள்ள. அப்போ என்ன இருக்கும்? ஒரு காலியான ஒரு பிளேஸ் இருக்கும். சோ அந்த பானைக்கு வெளியே என்ன இருக்கும்? அதே காலியான பிளேஸ் தான் இருக்கும். சோ அந்த பானை நம்ம செஞ்சதுனால அதுக்குள்ள இருக்கிற அந்த காலி இடமும் வெளியே இருக்கிற அந்த காலி இடமும் தனித்தனியா தெரியாது. ஒருவேளை அந்த பானை உடைஞ்சு போச்சு அப்படின்னா அந்த பானைக்குள்ள இருக்கிற அந்த காலி இடத்த நம்மளால செப்பரேட்டா பார்க்க முடியுமா? அதோட அது இணைந்துடுறது இல்லையா? சோ அது போலதான் இயற்கையில இருக்கிறது நமக்குள்ள இருக்கிறது வேறு வேறு கிடையாது, ஒரே பொருள் தான். சோ இந்த உடல் இருக்கிறதுனால நாம செப்பரேட்டா நம்மள நாம பாக்கிறோமே தவிர இல்லைன்னா ரெண்டுமே ஒரே பொருள் தான். அதனால நாம அந்த இயற்கையோட இணைந்திருக்கும் போது அந்த இயற்கையில இருக்கிற அந்த வெறுமை, அந்த காஸ்மிக் எனர்ஜி, ஆற்றல் எல்லாத்துக்கும் ஓட நாம இணையும் போது நம்ம உடலை நாம மறந்துடுவோம், மனசை நாம மறந்துடுவோம், அதோட நாம இணைந்துடுவோம். விழிப்புணர்வுடன் இந்த உடலுக்குள்ள இருக்கும் போதே அதுடன் நாம இணைந்துடுவோம். இல்லைன்னா மரணத்துக்கு அப்புறம் நாம் அது நடக்க போறது அதுதான். இந்த உடல் தனியா ஒரு நின்னிடும், ஆனா நாம அந்த இயற்கையோட இணைந்துடுவோம். அப்போ இறப்பு என்ற விஷயத்துக்கு நமக்கு பயமே வராது. ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் நடக்கிற அந்த விஷயத்த நாம இப்பவே அனுபவிச்சுட்டு இருக்கோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்ப வந்து இந்த இயற்கையோட நம்ம நட்பு வச்சுப்போமோ அப்போ நமக்குள்ள அந்த ஈகோ எல்லாம் மறைஞ்சிடும். கோபம் வரும்போது நம்ம ஞானத்தை யூஸ் பண்ணி சரியான முடிவுகள் நாம எடுக்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து நமக்கு நிறைய வருத்தத்தை கொடுக்கும். ஆனா நம்ம வந்து எப்போ இயற்கையோட இணைந்திருப்போமோ அப்போ வந்து நமக்கு எதுவுமே எது மேலேயே அவ்வளோ பற்று இருக்காது. ஸோ அந்த ஈகோ, நான் எனது அப்படி என்ற ஒரு விஷயத்துல இருந்து நாம அப்பாற்பட்டு எல்லாமே நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் என்றது வந்துடும். ஸோ நான் என்ற விஷயம் போயிட்டு நாம் என்ற ஒரு விஷயத்தை வந்து நாம புரிஞ்சிப்போம். ஸோ இயற்கையினால நமக்கு எத்தனை பெனிஃபிட்ஸ், எப்படியெல்லாம் இயற்கையை நாம யூஸ் பண்ணிக்கணும், எதனால நாம இயற்கைக்கு நெருங்கி இருக்கணும் என்றதெல்லாம் நாம பார்த்துக்கிட்டோம். ஸோ நம்ம உடலுக்கு நம்ம உணவு கொடுத்து எப்படி எல்லாம் நாம ஆற்றலை கொடுத்துட்டு இருக்கிறோமோ ஆன்மாக்கு தேவையான ஆற்றல் இயற்கையில கண்டிப்பா கிடைக்கும். பிரமிட் வேலி இருக்கட்டும், அகத்தியர் பிரமிடு ஆசிரம் இருக்கட்டும், ராஜமன்றியில இருக்கிற பிரமிடா இருக்கட்டும், அதே போல பிரகிருதி வேலி, அதே போல கொட்டாலா, அந்த மாதிரி நிறைய பிரமிடு ஆசிரம்ஸ் இருக்கு. எல்லாமே இயற்கைக்கு நடுவுலதான் இருக்கும். ஸோ இயற்கையோட இணைந்திருந்து நம்ம கூட நாம இணைந்திருக்கும் போது இத்தனை பெனிஃபிட்ஸ் நாம பெறலாம். அதே போல நம்ம சொசைட்டில நிறைய ட்ரெக்கிங்ஸும் போடுவாங்க. அந்த ட்ரெக்கிங்ஸ்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நீங்க இயற்கையோட இணைந்திருக்கலாம். ஸோ எல்லாருமே நான் இயற்கையோட இணைந்திருக்கலாம் friends. Thank you very much.